ஏய் தோட்டக்காரன்.
யாரது?
உன்னை தாயா தோட்டக்காரன்.
ஏயா கையில பைப்பை வச்சு தண்ணி அடிச்சா உடனே தோட்டக்காரனா?
இது என்ன பெரிய சங்கோல? எங்க அவன் முதலாளி?
யாரு, ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியா?
ஆமா, அந்த கிழவன் தான். கூப்பிடியா அந்த கிழவனை?
கூப்பிடுறேன் கூப்பிடுறேன்.
ஆமா, உங்க முதலாளி எப்படி? சிடு முஞ்சியா சிரிச்ச முஞ்சியா?
அதான் பார்க்க போறிய.
வேலை கத்த பணம் கொடுப்பாரா இல்ல கஞ்ச புத்தியா?
உன்னை பார்த்தா வேலைக்கு வந்த மாதிரி தெரியலையே, ஒரு அல்டாப்பு பேர் வழியா இருக்கிற நீ.
நான் ஏன் பயப்படணும்? வேலை செஞ்சா கூலி கொடுப்பாங்க, அவ்வளவுதானே. ஆனா உங்க முதலாளி பத்தி ஒண்ணு மட்டும் நல்லா தெரியுது, நல்லா சோறு போடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
என்னது? எப்படி?
பாரு தொப்பை எப்படி வளர்த்து வச்சிருக்காரு.
அது அவர் வளர்க்கல, தானா வளர்ந்தது. நீ இங்கேயே இரு, நான் உள்ள போய் செய்தியை சொல்றேன். ஒரு பெல் சத்தம் கேட்கும், அதுக்கப்புறம் உள்ள வந்துடு.
டே சந்திரா, நீ ஆசையா வளர்த்த மீசி அந்த கிழவனாலேதான் எடுக்க வேண்டி வந்தது. நீ இப்ப சந்திரன் இல்ல, இந்திர. தைரியமா கிளி, இந்த கிழவனால ஒன்னும் செஞ்சுக்க முடியாது.
Turn right. Come up. Now you turn to your right, young man.
Sir,
Ah.
Sir,
Ah. அதிர்ச்சியா இருக்கா?
இல்ல ஆச்சரியமா இருக்கு சார். நீங்களும் அந்த தோட்டக்காரனும் ஒரே மாதிரி இருக்கீங்களே சார். வெட்ட போறீங்களா? என்ன பேரதிர்ச்சியா இருக்கா?
நீ புத்திசாலி தான்.
Thank you sir.
நீ என்ன கிழவன்னு சொன்னதுக்கும் தோட்டக்காரன் நினைச்சதுக்கும் உன்னுடைய மனசு மன்னிப்பு கேட்க துடிக்குதுன்னு எனக்கு தெரியும். பரவாயில்ல, உட்கார்.
No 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 no, your mistake. அரை நிக்கரோட வேர்க்க விரவிருக்க தோட்டத்துல ஒருத்தர் தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தா தோட்டக்காரன் தான் நினைப்பாங்க. உங்க அந்தஸ்துக்கு நீங்க அந்த வேலை செஞ்சிருக்க கூடாது, அது உங்க தப்பு. நான் ஏன் சார் மன்னிப்பு கேட்கணும்? உங்களை கிழவன் சொன்னேன், அப்ப மட்டும் இல்ல, இப்பவும் சொல்றேன், கிழவன்.
What?
Please take your seat, please take your seat. உண்மைதானே sir? It's a fact, we can't deny it. Sorry, I am too frank.
மனசுல பட்டதை தைரியமா சொல்றேன். இந்த ஒரு குணம் எனக்கு பிடிச்சிருக்கு. சிஸ்டர், உன் பேர் என்ன?
இந்திரன். ஆனா என் ஃப்ரெண்ட்ஸுங்களா ஷார்ட்டா இந்துன்னு கூப்பிடுவாங்க.
எனக்கு இந்த இந்து மெயில் தினத்தந்தி அப்படியெல்லாம் கூப்பிட்டா பிடிக்காது. இந்திரன் அப்படின்னு கூப்பிடுறேன்.
உங்க இஷ்டம்.
நீ நல்லா பாடுவேன்னு சந்திரன் சொன்னான். என் பொண்ணுக்கு நீ தான் பாட்டு சொல்லி தர முடிவு பண்ணிட்டேன்.
Thank you sir.
சம்பளம் இருநூறு ரூபாய் தான் கொடுப்பேன், அதுவும் சந்திரன் கிட்ட தான் கொடுப்பேன். இதுதான் என் கண்டிஷன். இதுக்கு கட்டுப்பட்டினா உனக்கு வேலை.
இதுதான் முதலாளித்துவம், பூர்ஷ்வா மென்டாலிட்டி. ஓகே, அரை மனசோட சம்மதிக்கிறேன்.
பாட்டு கத்து தர தகுதி உனக்கு இருக்கான்னு உன்னை நான் சோதனை பண்ணணும்.
ஷேம் ஷேம். நானும் இது வரைக்கும் ஒரு மாஸ்டர் தான் ஒரு மாணவனை டெஸ்ட் பண்ணி பார்த்திருக்கேன். முருகா,
முருகன் அடிக்கடி ஏன் கூப்பிடுற?
இந்த நாட்டை காப்பாத்தா
நீயுமா?
சரி, நான் உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கிறேன்.
கேள்.
சிந்து பைரவி ராகத்தை சிவரஞ்சனி ராகத்தோட மிக்ஸ் பண்ணி அட்டானா ராகத்தை அவரோடத்துல புடிச்சி தொலையில ஆதித்தாளம் போட்டா கிடைக்கிற ராகம் கல்யாணியா காம்போதியா, கரகரப்பிரியாவா சண்முக பிரியாவா, இல்ல ஸ்ரீபிரியாவா? இதுக்கு பதில் சொல்லுங்க சார். உங்களுக்கு ஒரு பாட்டு பாடி காட்டுறேன்.
உனக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்குப்பா. சாரி, இந்த கேள்வியை உங்ககிட்ட நான் கேட்டிருக்க கூடாது. சரோஜினி,
Hi daddy.
என் டாக்டர் சரோஜினி, மியூசிக் மாஸ்டர், பேர் இந்திரன்.
வணக்கம்.
Pleased to meet you.
வாயால வணக்கம் சொன்னா போதும்.
வணக்கம் சரு.
சரோஜினி.
ஓகே, வணக்கம் சரோஜினி. உங்க அப்பா பர்மிஷனோட நான் இன்னிலிருந்து என் தொழிலை உங்ககிட்ட காட்ட போறேன். புரியாத பல விஷயங்களை புரிய வைக்க போறேன்.
பாட்லே பாட்லே.
ஆ, பாட்ல பாட்ல. சரோஜினி, இசைங்கிறது ஒரு ஆழமான கடல். அதை எல்லாராலையும் அவ்வளவு சுலபமா நீந்த முடியாது. அதுக்கு ஒரு ஞானம் வேணும். ரோட்ல போற பரதேசி கூட ஒரு நாளைக்கு மேனேஜிங் டைரக்டர் ஆயிடலாம். ஆனா எல்லாராலையும் பாடிட முடியாது. பயபக்தியோட கத்துக்கணும். Okay, good. Mister Sriram, மிஸ்டர் ஸ்ரீராம்.
யாரது? யாரு? நான் தான்.
ஆ, உங்களை தான். உங்க ஆசைகளோட நான் இப்போது இருந்த என் கைவரிசையை காட்ட போறேன்.